தம்பி கொஞ்சம் அவருங்க போய், டக்குன்னு அவருங்க போய். ரைட். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மண்ணின் மைந்தார் அரண்மனை சிறுவயல் கண்ணம்மா டிராவல் சஜித் அவர்களது சார்பாக வெள்ளலூர் நாடு நாய்த்தன்படி சேர்ந்த கிருஷ்ண பகவான் கோயில் காலை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே தனக்கொண்டு தனி சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சீகூரணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலை நேரத்திலே தம்பி அதை உட்கார்ந்து ரெண்டு பேரும் உங்களுக்கு என்ன வேணும்? அப்போ வெள்ளச்சட்டா, அப்போ வெள்ளச்சட்டா, அப்போ அப்ப ஏத்தாப்புல உட்காந்துருக்கவ தள்ளி இருக்க போய் என்ன இப்படி இருக்கியா? நல்லா தள்ளி மேல பேரிக்காடை ஒட்டி உட்காருங்க போய், நல்லா பேரிக்காடை ஒட்டி உட்காருங்க. பரிசு தொகை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்துடைய வடமாடு நலச்சங்கத்துடைய கௌரவ தலைவரும் ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்துடைய செயலாளருமாகிய பனங்குடியைச் சேர்ந்த சேவியர்தாஸ் அவர்கள் சார்பாகவும், திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் திருமதி கஸ்தூரி நாகராஜன் அவர்கள் சார்பாகவும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக வழங்கும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மண்ணின் மைந்தர் கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் அஜித் அவர்களது சார்பாக நாய்த்தான்படியை சேர்ந்த கிருஷ்ண பகவான் கோயில் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் சீகூரணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் வரலாற்று சிறப்பு மிக்க அரண்மனை சிறுவயல் கிராமத்திலே அருள் வாழ்த்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ புலிக்குத்தி அம்மன் பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு கிராம பெரியோர்கள் இளைஞர்கள் சார்பாக 22ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்த கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் அஜித் அவர்கள் சார்பாக வெள்ளலூர் நாடு நாய்த்தான்படியை சேர்ந்த கிருஷ்ண பகவான் கோயில் காலை.
அந்த காலை எப்படி முடித்த பரிசு தொகையை நாங்களும் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் சீகுருணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு மூன்று அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் ஐயனார் துணையோடு புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த அரசு மட்டி நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழா. வால்ல ஒரு ஆள் தேம்பிடிக்கணும். வீரர்கள் கண்பான வேண்டுகோள், நெத்தியில மாட்டை அடிக்கக்கூடாது, டைவ் அடிக்கக்கூடாது, கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய மண்ணின் மைந்தார் கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் அஜித் அவர்கள் சார்பாக வெள்ளலூர் நாடு நாய்த்தான்பட்டியை சேர்ந்த கிருஷ்ண பகவான் கோயில் காலை. அந்த காலையை எப்படி பிடித்து நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு பரிசுகளை தட்டி சென்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரைச் சேர்ந்த சீகுருணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்தினுடைய வடமாடு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவரும் திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவருமாகிய சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு சேவியர்தாஸ் அவர்களும் மாவட்டத்தினுடைய அவைத்தலைவர் அவர்கள் சார்பாகவும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு தொகை 6001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துரா வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. எல்லாரும் ஜோரா இருக்க, விசில் அடிச்சு கை தட்டுங்க. அமைதியா இருக்க, வடமாடு மாதிரியே தெரியல. எல்லாரும் ஜோரா இருக்க, விசில் அடிக்க, ஜோரா விசில் அடிச்சு கை தட்டுங்க பாப்பா. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா காளையா காளையர்களா? தயவு செய்து பெண்களுக்கான ஒதுக்கப்பட்டுள்ள இடத்துல ஆண்கள் யாரும் நிக்க வேணாம். நல்லா இடம் ஃப்ரீயா இருக்கு, அதனால பெண்கள் பின்னாடி யாரும் நிக்க வேணாம். தயவு செய்து வந்திருக்கீங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் அஜித் அவர்கள் சார்பாக வெள்ளலூர் நாடு நாய்த்தான்படி சேர்ந்த கிருஷ்ண பகவான் கோயில் காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி நகருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி நகர் சீகுருணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் வரலாற்று சிறப்பு மிக்க அரண்மனை சிறுவயல் கிராமத்திலே அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ புழுகுத்தியம்மன் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு 22ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தார் கண்ணம்மாற்றாவல் அஜித் அவர்கள் சார்பாக வெள்ளலூர் நாடு நாய்த்தான்பட்டி சேர்ந்த கிருஷ்ண பகவான் கோயில் காலை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்று தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி நகரை சேர்ந்த சீகுருணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க பாத்துறோம் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? மண்ணின் மைந்தர் கண்ணமாற்றாமல் உரிமையாளர் அஜித் அவர்கள் சார்பாக பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்துடைய வடமாடு நலச்சங்கத்துடைய கௌரவ தலைவர் கல்லல் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் படங்குடியை சேர்ந்த சேவியர்தாஸ் அவர்கள் சார்பாகவும், திருப்பத்தூர் ஒன்றியத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவர் திருமதி கஸ்தூரி நாகராஜன் அவர்கள் சார்பாகவும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 1001. மேலும் விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 6001. அன்பு தம்பி, நீங்க என்ன டீம் உள்ளூர் டீம் தானே? ஓயாம உங்களுக்கு சொல்லிக்கிருப்பாளா? ஏப்பா மேல போக டீம் என்னப்பா ஆச்சு? கொஞ்சம் வேகமா வாங்க, மெடிக்கல் டீமுக்கு வாங்க. மேலப்பூங்குடி புளியங்குடிப்பட்டி அரசு மட்டி நண்பர்கள் களத்தி ஐயனார் துணையோடு கொஞ்சம் டீம் வேகமா வந்து மெடிக்கல் சேவை பண்ணிக்கிறங்கப்பா. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பணத்தை கொடுத்ததும் பேரு சொல்லுவோம், சும்மா விட முடியாது, பணம் வரட்டும். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக களத்தி பிரதர் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 201 வழங்கி சிறப்பிக்கப்படும். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரண்மனை சிறுவயல் களத்தி பிரதர் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 201. சிவகங்கை மாவட்டத்துடைய வடமாடு நலச்சங்கத்துடைய கௌரவ தலைவர் பனங்குடியை சேர்ந்த சேவியர்தாஸ், திருப்பத்தூர் ஒன்றியத்துடைய முன்னாள் பெருந்தலைவர் திருமதி கஸ்தூரி நாகராஜன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வருகின்ற 17/5/2025 அன்று சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் காட்டாம்பூர் ஊராட்சிக்கு உட்பட்ட சௌமிய நாராயணபுரத்தில் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய செயலாளர் உயர் திரு VVR Raj என்ற சத்யன் அவர்கள் சார்பாகவும் இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்களுடைய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் உயர் திரு SS அவரது பேரன் திரு டி அஜய் மாண்டியார் அவர்கள் சார்பாகவும் மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெற உள்ளது. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 10,001. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்க. வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் 10 நிமிடங்க. எங்க பாத்துருவான் வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகைகள் நிறைய எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 6001 பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தர் கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் அஜய் அவர்கள் சார்பாக வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த நாய்த்தான்படி சேர்ந்த கிருஷ்ண பகவான் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பூங்குடியை சேர்ந்த ராஜகோபால் தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். மேலும் இந்த மாட்டிற்கு ராஜகோபால் தேவர் மேலப்பூங்குடி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101. ஏப்பா அவர் சார்பில் ஒரு 1000 போட சொல்லு, போட சொல்லியா? மாடு போட்டு கிடைச்சிடறாரு கடத்தல ஒண்ணு எனக்கு போடு, போட சொல்லியா? மாடு மட்டும் வேகமா கிடைச்சிடறாரு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரண்மனை சிறுவயல் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஆனந்தவல்லி அவர்கள் சார்பாக, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001. இப்ப தயா களம் சூடு பறக்குது. எங்க பாத்துருவா, எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. ஏய் சீப்பு பண்ண சொல்லு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலும் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் மேலப்பூங்குடியை சேர்ந்த இப்ப தானே சொன்னோம் என்னங்க, மேலப்பூங்குடியை சேர்ந்த திரு ராஜா தேவர் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1101. மேலப்பூங்குடியை சேர்ந்த ராஜேந்திர கோபால் தலைவர் சார்பாக 101. அரண்மனை சிறுவயலை சேர்ந்த ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆனந்தவல்லி அக்கா அவர்கள் சார்பாக 1001. கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் அஜய் அவர்கள் சார்பாக 501. ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் ஆனந்தவல்லி அக்கா சார்பாக 1 அல்ல 2 1001. சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தர் களத்தி பிரதேச சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. மேலப்பூங்குடியை சேர்ந்த ராஜகோபால் அவர்கள் சார்பாக 101. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கல்லல் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் பனங்குடியை சேர்ந்த சேவியர்தாஸ் மற்றும் திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் திருமதி கஸ்தூரி நாகராஜன் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. மேலும் எவ்வளவு மேல 101 செல்லாது போகுது. மேலும் கமலம் உலர் சலவை நிலையத்தின் சார்பாக 1 அல்ல 2 201. நன்றி. மேலும் கல்லல் நகர் கமலம் உலர் சலவை நிலையத்தார்கள் சார்பாக 1 அல்ல 2 201 இருக்கிற பரிசுலாம் எடுத்தாங்க. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கமலம் சலவை நிலையத்தின் சார்பாக 1 அல்ல 2 201. அவர் ஒரு செட்டுக்கு 100 ரூபா வாங்குறாரு, 200 பத்தாது. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. எங்க பாத்துருவா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. நேரங்க. மேலும் இந்த மாட்டிற்கு குத்து விளக்கு அன்பு தம்பி வீரையா பேரன் பெத்த பெருமாள் சார்பாக மேலும் குத்து விளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நடி கலந்த வணக்கத்தை உத்தாக்கி கொள்கிறோம். எங்க பாத்துருவோம், காளையா காளையர்களா, வீரர்கள் இதோ தயாராகிவிட்டாரா. காளைனா இதுலையா கால கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர் கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் அஜய் அவர்கள் சார்பாக வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நாய்த்தான்பட்டி சேர்ந்த கிருஷ்ண பகவான் கோயில் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா, அரண்மனை சிறுவயல் மண்ணுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, எங்க பாத்துருவோம்? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மண்ணின் மைந்தார் கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் அஜய் அவர்கள் சார்பாக வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கிருஷ்ண பகவான் கோயில் காளை வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? கடைசி 5 நிமிடங்க. எங்க பாத்துருவோம்? இந்த மாட்டிற்கு எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. மண்ணின் மைந்தர் கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் அஜித் அவர்கள் சார்பாக 501. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கல்லல் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் திரு சேவியர் தாஸ் மற்றும் ஒன்றிய கழகத்துடைய திருப்பத்தூர் பெருந்தலைவர் அருமையான நாகராஜன் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கல்லல் மகளிர் அணி உயர் திரு அருமையக்கா ஆனந்தவல்லி அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001. மேலும் மேலப்பூங்குடியைச் சேர்ந்த ராஜகோபால் தேவர் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 101. கல்லல் நகர் உலர் சலவை நகரத்துடைய உரிமையாளர் பூமிநாதன் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். மேலும் கல்லல் நகர் ஆட்டோ உரிமையாளர் களத்தி பிரதர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. குத்துவிளக்கெல்லாம் வாயாம சொல்ல முடியாது, ஒரு கத்தை சொல்லுவோம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்க. எங்க பாத்துருவான்? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் வரலாற்று சிறப்பு மிக்க அரண்மனை சிறுவயல் கிராமத்திலே அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ புலிக்குத்தி அம்மன் பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு 22ஆம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மாடு திருவிழா. மேடையில் இருக்க அண்ணன் சொல்றாரு, இன்னும் மாட்டை தொடவே முடியல. எங்க பாப்போம், தொடுறாங்களா தொடலையான்னு பாத்துருவோம் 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 பாத்துருவோம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, அமைதியா இருக்க. வேற எல்லாரும் விசில் அடிக்க பாப்பா. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? கடைசி 3 நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு மண்ணின் மைந்த கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் அஜய் அவர்கள் சார்பாக வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? அஜித் அவர்கள் சார்பாக வெள்ளலூர் நாடு நாய்த்தான்பட்டி சேர்ந்த கிருஷ்ண பகவான் கோயில் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா? பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எங்க பாத்துருவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். இங்கே பார்க்க கூடாது, நீ அங்கே பாரு. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாத்துருவா? காரைக்குடி நகர் சீக்குருணி காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மண்ணின் மைந்தார் கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் அஜித் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடு நாய்த்தான்பட்டி சேர்ந்த கிருஷ்ண பகவான் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரரா. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி நகர் சீகுருணி காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாத்துருவா? வீரர்களே, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையா காளையர்களா? பரிசுத்தை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? காரைக்குடி நகரை சேர்ந்த சீகுருணி காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மிக சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளர் கிருஷ்ண பகவான் கோயில் காளைக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். உள்ளபடியே இந்த மிக மாடு மிக சூப்பர் சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக சைக்கிள் வழங்கப்படும். அண்ணே வாங்க, மாட்டு உரிமையாளர் சைக்கிள் வாங்கிக்கிறேன். மிக சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு சைக்கிள். அரசு மட்டி நண்பர்கள் சார்பாக ஒரு